பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gomathi ரொம்பவுமே ஃபீல் பண்றாங்க. எல்லாருக்குமே பொங்கல் சீரெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க, ஆனால் எனக்கு தான் அந்த குடுப்பனை இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. raaji சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பழனி பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாப்புல. இதுக்கப்புறம் கிச்சனில் உட்காந்து தீபாவளிக்காக ஸ்வீட் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ senthil ஃபோன் பண்ணுறாப்புல meena வுக்கு. ஃபோன் கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால gomathi யை அந்த ஃபோனை ஆன் பண்ணி லவுடு ஸ்பீக்கரில் போடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. லவுடு ஸ்பீக்கரில் போட்ட உடனே நம்ம senthil வந்து எங்கே நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. நம்ம வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு meena சொல்ல, நானும் நம்ம வீட்டில் தான் இருக்கேன், உன்னை காணுமே அப்படின்னு கேட்க, நான் நம்ம வீடுனா உங்கள் அம்மா வீட்டை சொன்னேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம், நீ எதுக்கு அங்கே இருக்க, நம்ம இங்கே தானே தீபாவளி கொண்டாடணும்னு சொன்னேன் அப்படின்னு சொல்ல, இல்லை அது எப்படி தனியாக தீபாவளி கொண்டாட முடியும், நான்லாம் இங்கே தான் இருப்பேன், வரமாட்டேன், நீங்கள் வேணும்னா இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனால் senthil வந்து இல்லை முடியவே முடியாது அப்படின்னு சொல்ல gomathi க்கு கோவம் வந்து, ஏன் அது மட்டும் இல்லாமல் ஏன்டா இங்கே வராமல் மருமகளை கூப்பிட்டு நீ வேலை வச்சுக்கிட்டே இருப்பியாங்க அப்படின்னு திட்டு திட்டுன்னு திட்டி விடுறாப்புல. அதுக்கப்புறம் என்ன, நம்ம senthil என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுதே பின்னாடியே kathir senthil ஐ பார்க்கறதுக்காக போகிறாப்புல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ ஃபோர்ஸ் பண்ணி வீட்டுக்கும் அழைச்சிக்கிட்டு வந்துடுறாங்க. இந்த பக்கம் தீபாவளிக்காக சிவகாசியிலேருந்து பட்டாசு வந்திருக்காட்டுக்கு ஒரு மூட்டை நிறையா அதெல்லாம் எடுத்து வச்சு அரசி இதெல்லாம் நான் தான் வெடிப்பேன் நான் தான் வெடிப்பேன் அப்படின்னு சின்ன பிள்ளைத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம senthil எல்லாமே உள்ளார வந்துடுறாப்புல. வழக்கம் போல தான் நம்ம pandiyan உக்கும் senthilுக்கும் வாக்குவாதம் வருது இல்லையா, senthilஐ பிடிச்சி நம்ம pandiyan மறுபடியும் திட்ட ஆரம்பிக்கிறாப்புல. நல்ல வேளை kathir அப்படியே பேச்சை மாற்றி விட்டுறாப்புல. அதே டைமில் பழனி எங்கே அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம பழனி வராப்புல. வர்றவர் ஒரு பையோட வர்றாப்புல. இது என்னடா பைய அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது ரூமில் கிச்சனில் போயிட்டு ரெண்டு தாம்பாளத்தை எடுத்துகிட்டு வந்து அதில் பழத்தையும் புடவையும் வச்சு, நீங்கள் தானே சீரு யாருமே கொடுக்கலன்னு ஃபீல் பண்ணீங்க, நான் கொடுக்குறேங்க அப்படின்னு நம்ம பழனி நம்ம gomathi க்கு சீர்வரிசை செய்கிறாப்புல. இதை பார்த்த உடனே நம்ம gomathi கண் கலங்கிட்டாங்க, ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.